ஒரு கிராமத்தில் பெரிய பலாப்பழம் மரத்தில் தொங்கிக் கிடக்கிறது. கிராமத்தார் அதை காத்து வந்தனர். ஒரு குறும்பு ஆரஞ்சு நிற பூனை அதை பார்த்ததும் ஆசை பிடித்தது. பூனை புதரில் மறைந்து மணலில் பலாப்பழத் திருட்டுத் திட்டம் வரைந்து கொண்டிருந்தது. நள்ளிரவில் பூனை நிஞ்சா மாதிரி மரம் ஏறத் தொடங்கியது. பூனை பலாப்பழத்தை முழு பலத்துடன் தள்ளத் தொடங்கியது. அந்த பலாப்பழம் கீழே விழ கோழிகள் கூவின, ஆடுகள் கத்தின. பூனை பலாப்பழத்தை கிழித்து திறக்க பிசுபிசுப்புச் சாறில் சிக்கிக் கொண்டது. பூனை பலாப்பழச் சுளைகளை சாப்பிட்டு ராஜா மாதிரி அமர்ந்தது. பூனை முழுவதும் மஞ்சள் பலாப்பழம் ஒட்டியதால் ராட்சசம் போல மாறியது. காலை கிராமத்தார் வந்து பார்த்தனர். பாதி சாப்பிடப்பட்ட பலாப்பழத்தில் சிக்கிக் கொண்ட தூங்கும் பூனை. கிராமத்தார் சிரித்துக்கொண்டே சொன்னார்கள், பூனை பலாப்பழத்தை திருடவில்லை, பலாப்பழம்தான் பூனையை திருடுச்சு.